அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்று நோன்பின் நோக்கத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். எல்லா நேரத்திலும் அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்ற உணர்வை நமது மனதில் பதிய வைத்து அல்லாஹ் விரும்புகிற காரியங்களை செய்யக்கூடியவர்களாகவும் அவன் வெறுக்கின்ற காரியங்களை விடக்கூடியவர்களாகவும் நாம் மாற வேண்டும். இதற்காகவே அல்லாஹ் நோன்பை கடமையாக்கி உள்ளான். ஒருவர் நோன்பு நோற்றும் இந்த நல்ல மாற்றம் அவரிடம் ஏற்படவில்லை என்றால் அவருடைய நோன்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டான். பின்வரும் ஆதாரங்கள் நோன்பின் இந்த அடிப்படை நோக்கத்தை சுட்டிக்காட்டுகின்றன. நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்காக உங்களுக்கு முன் சென்றோர் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது போல் உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. பொய்யான பேச்சையும் பொய்யான தீய நடவடிக்கைகளையும் யார் கைவிடப்படவில்லையோ அவர் பசித்திருந்தும் தாகமாக இருப்பதும் அல்லாஹ்வுக்கு தேவையில்லாத ஒன்று என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நூல் புகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. நோன்பு நோற்றிருக்கும் போது உங்களிடம் ஒருவர் சண்டைக்கு வந்தால், அறியாமையாக நடந்து கொண்டால், ஏசினால் நான் நோன்பாளி என கூறிவிடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நூல் புகாரி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.